தனுசு ராசிலே வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரங்கள் ரெண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது, ரெண்டாவது ராசி ஆக்டிவேட் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து தனம் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். அதாவது இதில் நீங்கள் பார்க்கலாம், நான் வந்து இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி வீட்டில் சோம்பேறியாக இருந்தால் நான் வந்து பணம் வந்துருமா அப்படின்ட்டு. பூராட நட்சத்திரம் தனுசு ராசி அப்படின்னும் போது ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உத்திராட நட்சத்திரம், அப்போ கீரிப்பிள்ளையோட படத்தை இவங்க வச்சுக்கலாம். அடுத்து வந்து பலா செடி, பலா மரம் வந்து பலா செடி குலதெய்வம் கோயிலில் இல்லை ஏரிகளில் இவங்க நட்டு வளர்க்கலாம். உத்திராடத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து திருவோணம். திருவோணம் அப்படின்னும் போது திருவோணத்துக்கு வந்து எருக்கு மரம், ஒரு சில கோயில்களில் வந்து வெள்ளெருக்கு வச்சு வழிபடுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல போயிட்டு அந்த வெள்ளெருக்கு வந்துட்டு இதை தண்ணி விட்டுட்டு வரும்போது இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். பஞ்சலோகத்தில் இருக்கிற விஷயங்களை வைக்கலாம், கருங்கல்லில் உள்ள விஷயத்தை வைக்கலாம். ஆனால் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, பீங்கான் இருக்கு இல்லைங்களா, பீங்கான் இந்த உட்டில் இதெல்லாமே வந்து வைக்கக்கூடாது. பூஜை ரூமில் ஷோகேஸில் வச்சுக்கலாம். திருவோண நட்சத்திரத்துக்கும் குரங்கு தான் வரும். அப்போ குரங்குக்கு உணவு கொடுக்குறதும் குரங்கை வந்து வால்பேப்பராக வைக்கிறதும் உங்களுக்கு தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வச்சுட்டு ஒரு 7 நாள் 8 நாள் இருக்கட்டும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சக்சஸ் இதை கேட்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. இந்த சக்சஸ் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னா அதுக்கு என்னங்க பண்ணணும்? இதற்கான வழிமுறைகளை தான் கடந்த 2 எபிசோட்ஸா ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. இந்த எபிசோட்லயும் அதன் தொடர்ச்சியை தான் கேட்க போறோம். பேப்பர் பெண்ணாவோட நீங்களும் ரெடியா இருக்கீங்களா? வாங்க நேயர்களே, சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியிலை தேடி போற்றுகின்றனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரனை எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
பொதுவா சொல்லுவாங்க, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டி விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில மாற்றம் செய்தாலே அது நமக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நிறைய பெரியவங்க சொல்லி நான் கேட்டிருக்கேன் சார். அதற்கான ஒரு வழிமுறையை தான் நீங்க கடந்த 2 எபிசோட்ஸா எங்களுக்கு சொல்லிட்டு வரீங்க. ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரமாக எடுத்து அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணாக்க அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட், மிகப்பெரிய சக்சஸ் கிடைப்பதற்கான வழிமுறைகள் கொடுக்குறீங்க. தனுசு ராசி வரைக்கும் போனோம், அதன் தொடர்ச்சியை இப்ப பார்க்கலாம்.
நிச்சயம் மேம். தனுசு ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரங்கள் ரெண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது, ரெண்டாவது ராசி ஆக்டிவேட் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து தனம் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். அதாவது இதில் நீங்கள் பார்க்கலாம், நான் வந்து இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி வீட்டில் சோம்பேறியாக இருந்தால் நான் வந்து பணம் வந்துருமா அப்படின்ட்டு.
உழைச்சாதான் பணம், உண்மைதான். ஆனால் இதை செய்யும்போது நம்மளுக்கு வேலை தொழில் வந்து அடிஷ்னலாக ஒரு வேலையோ ஒரு தொழிலோ நம்மளுக்கு கிடைக்கும். எப்பவுமே ஒரு வேலைன்னா ஒரு வேலையை மட்டும் நான் குதிரை கடிவாளம் மாதிரி வேலைக்கு போனோம் வீட்டுக்கு வந்தோம் அதெல்லாம் கிடையாது. அடிஷ்னலாக ஒரு தொழில் ரெண்டு தொழில் எக்ஸ்ட்ரா வச்சுக்கும் போது இப்போ வந்துட்டு அம்பானி வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வந்து இன்னைக்கு இந்தியாவின் நம்பர் 1 கோடீஸ்வரராக இருக்காருன்னா அவர் ஒரே தொழிலை மட்டும் ஃபாலோ பண்ணல மேம். அப்போ வந்து நம்ம இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மளுக்கு அடிஷ்னலாக ஒரு தொழில் இன்பில்டாக வரும். யாராவது ஒருத்தர் வந்து இதை செய்யுங்க அப்படின்ட்டு ஒரு தொழில், ஒரு வேலை, அடிஷ்னலாக பார்ட் டைம் ஜாப் இதெல்லாம் கிடைக்கும். அதனால வந்து இதை ஆக்டிவேட் பண்ணால் அதுக்கு நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்போ அதே போல் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி அப்படின்னும் போது ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உத்திராட நட்சத்திரம். அப்போ கீரிப்பிள்ளையோட படத்தை இவங்க வச்சுக்கலாம். அடுத்து வந்து பலா செடி, பலா மரம் வந்து பலா செடி குலதெய்வம் கோயிலில் இல்லை ஏரிகளில் இவங்க நட்டு வளர்க்கலாம். சொந்த நிலம் இல்லை, நியர்பை ஏரியில் கொண்டு போய் நடலாம் பலா செடியை. அதுக்கு தண்ணி விடும்போது நம்ம அதுக்கிட்ட வந்து நிழல் தரும்போது அதுக்கிட்ட போய் நம்ம பலா மரத்தை அடியில் உட்காரும்போது இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். அதே போல் அதில் உத்திராட நட்சத்திரம் இருக்குது. உத்திராடத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து திருவோணம். திருவோணம் அப்படின்னும் போது திருவோணத்துக்கு வந்து எருக்கு மரம். ஒரு சில கோயில்களில் வந்து வெள்ளெருக்கு வச்சு வழிபடுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல போயிட்டு அந்த வெள்ளெருக்கு வந்துட்டு இதை தண்ணி விட்டுட்டு வரும்போது இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். ராசின்னு பார்த்தோம்னா ரெண்டாவது ராசி வந்துட்டு மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான். சனி பகவான் அப்படின்னும் போது அது வந்து எள்ளு சம்மந்தப்படும். சனினாலே மாரியம்மன். அப்போ ஊரில் இருக்கும் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் கொடுங்க. தயவு செஞ்சு தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து எப்பவுமே சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து கொடுக்குறீங்கன்னா அது காக்கைக்கு மட்டும் கொடுக்கலாம். மனிதர்களுக்கு கொடுக்கும் எந்த உணவிலும் எள் கலந்து யாரும் கொடுக்காதீங்க. அது வந்து மிகப்பெரிய karma வை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் நினைப்பீங்க நம்ம karma கழியுதுன்ட்டு. ஆனால் அது வந்து ஒரு தவறான விஷயம். யாருமே வந்து எள் கலந்து யாராவது ஒரு உணவை வந்து தின்பண்டத்தை தானமாக கொடுக்குறாங்கன்னா அது வாங்காதீங்க. இப்போ ஒரு கடையில் வந்து அதிர்ஷ்டம் சுட்டு விற்கிறாங்க, அதில் எள்ளு போட்டிருக்குன்னா நம்ம காசு கொடுத்து வாரோம், அதுலேயும் அது வந்து வெள்ளை எள்ளாக இருக்கும், கருப்பு எள்ளாக இருக்காது. அது பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. ஸோ வந்துட்டு தயிர் சாதம் மாரியம்மன் கோயிலில் தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு தனஸ்தானன்றது ஆக்டிவேட் ஆகும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்துட்டு மூலம் நட்சத்திரக்காரங்க வந்து குரங்கை படத்தை வச்சுக்கிறதும், அதே போல் பூராட நட்சத்திரக்காரங்க வந்துட்டு கீரிப்பிள்ளை படம் வைக்கிறதும், உத்திராட நட்சத்திரக்காரங்களை வந்துட்டு வெள்ளெருக்கு படத்தை வந்து வைக்கலாம், இல்லை வெள்ளெருக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுறது எல்லாமே வந்துட்டு வளர்ச்சியை கொடுக்கும்.
வெள்ளருக்கு விநாயகர் அதெல்லாம் இருக்கு, அந்த மாதிரிலாம் வாங்கி கூட வச்சுக்கலாமா சார்?
வாங்கி வைக்கலன்னா ஷோகேஸில் வைக்கலாமே. இப்போ பூஜை ரூமில் வந்துட்டு இந்த அதாவது ஒரு பஞ்சலோகத்தில் இருக்கிற விஷயங்களை வைக்கலாம், கருங்கல்லில் உள்ள விஷயத்தை வைக்கலாம். ஆனால் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, பீங்கான் இருக்கு இல்லைங்களா, பீங்கான் இந்த உட்டில் இதெல்லாமே வந்து வைக்கக்கூடாது பூஜை ரூமில்.
கூடாது.
ஷோகேஸில் வச்சுக்கலாம் வெள்ளெருக்கு.
ஓகே சார், அடுத்ததாக மகரம்.
மகர ராசி. மகர ராசியில் இருக்கிற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து திருவோண நட்சத்திரத்துக்கான வெள்ளெருக்கு படம் வைக்கலாம். திருவோண நட்சத்திரத்துக்கும் குரங்கு தான் வரும். அப்போ குரங்குக்கு உணவு கொடுக்குறதும் குரங்கை வந்து வால்பேப்பராக வைக்கிறதும் உங்களுக்கு தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வச்சுட்டு ஒரு 7 நாள் 8 நாள் இருக்கட்டும்.
ரெகுலராக எழுந்தால் எப்படியும் மொபைலை பார்த்தா அந்த குரங்கு படம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் 8 நாள் கழித்து உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு தொழில் யாராவது வந்து காதில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு தொழில் வருது செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. அது ஆமாம் செய்யலாம், அது ஜாதகம் பார்க்காம நிர்ணயிக்கலாம். ஏன்னா இது வச்சதுலேருந்து 8 நாளில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஆக்டிவேட் ஆகும்போது அடிஷ்னலாக நம்மளுக்கான தொழில் நம்மளை தேடி வரும், அதை செய்யலாம். நீங்கள் புதிய வேலை ஒன்று ஏதாவது மாற்றம் வரும், அந்த இடத்துல பதவி உயர்வு சம்பள உயர்வுன்றதெல்லாம் வரும். அப்போ உத்திராட நட்சத்திரக்காரங்கள் வந்து குரங்கு படம் வச்சுக்கலாம். அதே போல் திருவோண நட்சத்திரக்காரங்க வந்துட்டு ரெண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணுறது வந்து சிங்கம். அப்போ சிங்கத்துடைய படத்தை நீங்கள் வந்து வால்பேப்பராக வச்சுக்கலாம். வீட்டில் வந்து அங்கங்கே வீட்டிலேயோ அலுவலகத்துலேயோ வந்து வால்பேப்பர் அந்த பேப்பர் வந்து நீங்கள் ஒட்டி சிங்கத்தோட படம் வந்து வச்சுக்கலாம். சிங்கத்தை வசதி இருக்குது சார் அப்படின்னா சிங்கத்தை தத்து எடுக்கலாம். சிவகார்த்திகேயன் சார் வந்து இது புலியை தத்து எடுத்திருப்பாரு. அந்த மாதிரி வந்துட்டு அதாவது என்னென்னா அந்த பராமரிப்புக்கான செலவை நம்ம ஃபாரஸ்ட்லேயோ இல்லை அந்த ஜூலேயோ நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி சிங்கத்துடைய படம் வந்து நீங்கள் வால்பேப்பராக வைக்கிறது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அப்புறம் ராசிக்குன்னு பார்க்கும்போது ரெண்டாவது ராசியை நம்ம ஆக்டிவேட் பண்ணோம். ரெண்டாவது ராசியும் ஆல்ரெடி வந்து கும்ப ராசி தான். அப்போ கும்பம் அந்த கலசம் வந்து கும்ப கலசம் வந்து நீங்கள் வால்பேப்பராக வைக்கலாம். கோயிலுக்கு ஏதாவது வந்துட்டு ஒரு விசேஷமான நாட்களில் போகிறீங்கன்னா நீங்கள் கும்ப கலசம் நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த நீரில் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். அது வந்து மாரியம்மன் கோவிலாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே சார், அடுத்ததாக கும்பராசி.
கும்பராசியில் இருக்கிறது வந்து அவிட்ட நட்சத்திரம், அதே போல் சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் பேர். அவிட்ட நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்தில் ஒரு ஜாதகர் பிறந்திருக்காரு கும்பராசி அப்படின்னும் போது மூணாம் பாதம் நாலாம் பாதம் போது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சதயம். சதயம் வந்து குதிரை, சதயத்துக்கான விலங்கு வந்து குதிரை. அப்போ நார்மலாக வந்து குதிரையில் வந்து இங்கே என்ன செய்யணும்னா அஸ்வினி நட்சத்திரம்னா வெள்ளை குதிரை, சரிங்களா? இப்போ ரேவதி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க வந்துட்டு அஸ்வினி நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணால் வெள்ளை குதிரையை வந்து இவங்க வால்பேப்பராக வைக்கலாம். ஒரு வீட்டில எல்லாம் வந்து அந்த 7 குதிரைகள் இருக்க மாதிரி வெள்ளை குதிரை வைக்கலாம். ஆனால் இந்த அவிட்ட நட்சத்திரம் இருக்கிறவங்க வந்து கும்பராசி அப்படின்னு சாரி சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரத்துக்கும் குதிரை வரும். இதில் வந்துட்டு சிவப்பு குதிரைன்னு பேர். சிவப்பு கலரில் குதிரை இல்லை, ஆனால் அந்த என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செங்கலர் மாதிரி இருக்கும், காவி கலர், ப்ரௌனிஸ், ஆமாம் ப்ரௌன் கலரில் வந்து குதிரை இருக்கும்.
ஒரு பிரவுன் கலர்ல.
அந்த குதிரையை வந்து இவங்க மொபைலில் வால்பேப்பராக வச்சுக்கிறதும் வீட்டில் வந்து வால்பேப்பராக வைக்கும்போது இவங்களுடைய தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். ரெண்டாவது ராசி குருவோட வீடு ராசி. அப்போ குழந்தைகளுக்கு லட்டு கொடுங்க அடிக்கடி. வியாழக்கிழமை நாளில் வந்து குழந்தைங்களுக்கு, உங்கள் குழந்தை இல்லை பக்கத்து வீட்டு குழந்தைங்களாம் கூப்பிட்டு லட்டு கொடுங்களேன். குரு வந்து ரெண்டாம் இடம் தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும்.
ஏன் குறிப்பா லட்டு சார்?
மேம் இது வந்து என்னென்னா லட்டுன்றது வந்து மஞ்சள் கலரில் தான் மேக்சிமம் இருக்கும் ஒன்று, அது குருவோட வீடு. ரெண்டாவது குருனா இனிப்பு. இதில் சுக்கிரனால இனிப்பு தான், சுக்கிரன்னா புளிப்புடன் கூடிய இனிப்பு. இப்போ சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணும்போது மேசராசிக்காரங்க என்ன செய்யலாம்னா திராட்சை பழரசம் குடிக்கலாம். திராட்சை பழரசம் வந்து புளிப்புடன் கூடிய இனிப்பு. இதை வந்து தனுசு ராசி ஆக்டிவேட் பண்ணுறோம், இல்லாட்டி வந்துட்டு மீன ராசி ஆக்டிவேட் பண்ணுறோம்னா இனிப்பு மட்டும் வரணுங்க, புளிப்பு வரக்கூடாது. அப்போ இனிப்புன்னும் போது இதுதான் லட்டு தான். ஸோ லட்டில் வந்து மஞ்சள் கலரு, அது குருவுக்கு உகந்தது அப்படின்னு பேர். அப்போ இது வந்து இனிப்பு வந்து குழந்தைங்களுக்கு, குழந்தைன்னா குரு அப்படின்னு ஏன் பெரியவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்றத, குழந்தைங்கன்னா குரு, அப்போ தனக்காரகன்னா குரு, புத்திரக்காரகன்னா குரு, லட்டுன்னா குரு, இனிப்புன்னா குரு.
குருவும் குரு தான் இல்லையா? நம்ம சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள் அவங்களுக்கும் கொடுக்கலாம்.
ஆமாம், ஆசிரியர்கள் குரு. ஆமாம், ஆசிரியர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னும் போது ஆசிரியர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம், அது 100% வேலை செய்யும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது கும்பராசிக்காரங்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது நல்லாவே வந்துடும்.
சார், நிறைவாக மீனம்.
மீனராசி. மீனராசியில் இருக்கிறது வந்து பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பூரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும் மீனத்தில் வரும். அவர்கள் வந்துட்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பசு விலங்கு. அப்போ நார்மலாகவே வந்து கோயில்களில் இருக்கிற பசு மாட்டுக்கு வந்து பசு கோசாலைக்கு ஏதாவது கொடுக்கலாம், பில்லு வாங்கிக்கோங்கன்னு சொல்லி ஒரு 300 ரூபா ஒரு கட்டு பில்லு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னும் போது கோசாலைக்கு எதுனாலும் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்படின்றதால உணவுக்கு தான், பசுவுக்கு வந்து உணவுக்கான விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அடுத்து பசுவோட படத்தை வந்து வால்பேப்பராக வச்சுக்கலாம். அடுத்து அதுக்கு ரெண்டாவது ராசின்னு பார்க்கும்போது மேச ராசி. மேச ராசிக்கு வந்துட்டு செவ்வாய் பகவான் அப்படின்னும் போது செவ்வாயை ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னும் போது துவரம் பருப்பு சாம்பார் இல்லாட்டி துவரம் பருப்பை வந்து தானமாக கொடுக்குறது. துவரையை வந்து நீங்கள் அடிக்கடி ஏதாவது பாக்கெட்டில் கூட வந்து ஒரு 10 துவரம் பருப்பை எப்பவுமே வச்சுட்டு போகிறது உங்களுக்கு காரிய சக்ஸஸை கொடுக்கும். ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகும்னு பேர். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரங்களை ஆக்டிவேட் பண்ணணும் போது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து யானை. அப்போ யானையோட படத்தை வச்சுக்கிறது, யானைக்கு கரும்பு கொடுக்கறது, யானையோட வால்பேப்பர் வைக்கிறது. இது வந்து கொஞ்சம் வால்பேப்பருன்றது வேற, டைல்ஸுன்றது வேற வீட்டில். அதை பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பேசுவோம். ஸோ அப்போ வந்து யானை படம் மொபைலில் வச்சுக்கிறது, யானைக்கு வந்து கரும்பு கொடுக்குறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இது அரசர்கள் காலத்தில் செஞ்ச ஒரு விஷயத்தை நான் இங்கே இன்னொன்று சொல்கிறேன். என்னென்னா, அந்த யானையோட முடியை வந்து தங்கத்தில் மோதிரத்தில் செஞ்சு போட்டுக்குவாங்க. அது நிறைய தங்கம் ஆசாரிகளுக்கு வந்து தெரியும். அது செஞ்சு போட்டுக்கினாங்கன்னா இன்னும் நல்லா இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும்.
வெள்ளியில போடுறது சிறப்புன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். தங்கம் தான் சிறப்பா சார்?
தங்கம் தான் மேம். இதில் என்னென்னா யானைன்னா குரு தானே, தங்கம் தான் பெஸ்ட்டு. அதே போல் கனக புஷ்பராகத்தை தங்கத்தில் தான் போடணும், வெளியில் போடக்கூடாது. இந்த மாதிரி இருக்குது. பகை கிரகங்கள் வரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இது வந்து இது ஒன்று செஞ்சுக்கலாம். அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம். அப்போ அஸ்வினி குமாரர்கள் தேவர்களுக்கு மருத்துவம் பார்த்தவங்க அப்படின்னு பேர். அப்போது மருத்துவமனையில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது நம்ம உணவு கொடுக்கும்போது ரேவதி நட்சத்திரம் பலமாகும். ரெண்டாவது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குதிரை விலங்கா வரும். அதில் குதிரை வந்து வெள்ளை குதிரை இவர்களுக்கு வால்பேப்பராக வச்சுக்கிறதும், வீட்டில் வந்து ஒட்டுறதும், மொபைலில் வச்சுக்கிறது, இதெல்லாமே இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் ரெண்டாம் இடம். ஸோ அதே போல் மீன ராசிக்கு ரெண்டாவது ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேச ராசி. மேச ராசி அப்படின்னாலே நார்மலாக வந்துட்டு ஆடு வரும். ஆடுடைய இதை வந்துட்டு வால்பேப்பரில் வைக்கிறது இவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ ஆடு, குதிரை இதெல்லாமே இவங்க வச்சுக்கலாமே.
Okay sir. இந்த துவரம்பருப்பு கடலைப்பருப்பு அதுல ஏதாவது சார்?
தோரை தான் மேம் அது.
துவரை தான் அவங்களுக்கும்.
ஆமாம், ராசிக்கே ரெண்டாவது ராசி வந்துட்டு மேச ராசி தானே. மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் தானே. செவ்வாய்னாலே வந்து தோரம் பருப்பு சாம்பார் வந்து அடிக்கடி இவங்க சாப்பிடலாம். அடுத்து வந்து தோரம் பருப்பு கோயிலுக்கு ஏதாவது கொடுக்குறீங்கன்னா, கோயிலில் வந்து ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது, 10 கிலோ தோரம் பருப்பு வாங்கி கொடுங்க. அடுத்து அது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். தோரம் கொட்டையை வந்து முழு கொட்டையை வந்துட்டு ஒரு 10 கொட்டையை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு வேலை தொழிலுக்காக போங்க. நார்மலாகவே வந்துட்டு இது 12 ராசிக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் நான். ஒரு காரிய நிமித்தமாக போகிறோம், ஒரு சக்ஸஸ் ஆகணும். இப்போ வந்துட்டு நான் ஒரு இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறோம், ஒரு பொண்ணு பார்த்துட்டே இருக்கோம், முடிவாகலை, அது சக்ஸஸ் ஆகணும், போனால் இந்த பொண்ணு எனக்கு முடிவாகணும் அப்படின்னும் போது 12 ராசிக்காரங்களுமே வந்து ஒரு விஷயம், அதாவது குருவுக்கான கருப்பு கொண்டை கடலை ஒரு 4-5 கொண்டை கடலையும், அதே போல் சுக்கிரனுக்கான மொச்சை அவரை வந்து 4-5 வந்துட்டு ஒரு பேப்பரில் சொல்லிட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு போகும்போது எந்த ஒரு காரிய தடையும் இல்லாமல் இவங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். இதில் ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள அந்த பருப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வேற. 12 ராசிக்குமே வந்துட்டு காரிய தடை இல்லாமல் நடக்கணும்னு போது இந்த கொண்டக்கடலையும் மொச்சை அவரையும் ஒரு பேப்பரில் சுற்றி வச்சுட்டு போகும்போது காரியம் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படியே ஹிண்ட்டுன்ற வகையில் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டே இருப்பாங்க பாருங்க, இழுத்துட்டு இருக்கோம். தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்குவாங்க. இவங்க வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய வாசலுக்கு போகும்போது அந்த ஃபர்ஸ்ட் படியில் வைக்கிறதுக்கு முன்னால் நகத்தை வந்து 2 நகத்தை வந்து கையிலே கிள்ளி போட்டுட்டு உள்ளே போனாங்கன்னா இந்த கேஸுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, போயிட்டு வா தம்பி அப்படின்னு இடுவாங்க.
சார் நகத்துக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இது சம்மந்தம் உண்டு மேம். இதெல்லாம் வந்துட்டு நெல்லை வசந்தன் சாருடைய விஷயங்கள், மிகப்பெரிய சப்ஜெக்ட், மிகப்பெரிய நாலேஜ்
சார் என்ன லிங்க் மட்டும் சொல்லுங்க சார், இது நம்பவே முடியல சார் இதெல்லாம்.
மேம். இது என்ன விஷயம்னா, இது வந்து தேவையில்லாத ஒரு பழிச்சொல், கெட்ட பேர், அவமானங்கள், தேவையில்லாத ஒரு கேஸ் அப்படின்னு நம்ம மேலே நடக்கும்போது நம்ம நகம் வந்து வளர்ந்துட்டே போகிறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் மேம். இதை நம்ம வந்து கட் பண்ணி விடணும். ஸோ அப்போ அந்த இடத்துல போய் நம்ம இதை கட் பண்ணி விட்டுட்டு போகும்போது அது அந்த கேஸுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, தேவையில்லாமல் வராத நீயே போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. கோர்ட்டுக்குள்ளே போகும்போது அது கோர்ட் வரைக்குமே போயிடுச்சு அப்படின்னும் போது அந்த ஃபர்ஸ்ட் படியிலிருந்து கால் வைக்கிறதுக்கு முன்னால் 2 நகத்தை கிள்ளி போட்டு உள்ளே போகும்போது ஒரு 3 டைம் 4 டைம் செஞ்சாங்கன்னா அது வந்து அவருக்கு ரிசல்ட் வந்துடும். இது வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து தேவையில்லாத அவர் ஒரு லாரி வச்சுட்டு இருந்தப்போ யாரோ ஒருத்தர் நின்று இந்த போலீஸ்காரங்க நிறுத்தியிருக்காங்க. இவர் போய் நிறுத்தினார். நிறுத்தின லாரியில் பின்னால் வந்து வேகமாக மோதி அது கேஸ் ஆகி சும்மா இவருக்கு தேவையில்லாத சம்மந்தம் இல்லாத கேஸ் இல்லையா.
ஓ ஆமா.
ஸோ அதனால் அது வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நான் அது கிருஷ்ணகிரி கோர்ட்டில் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி பண்ணிட்டு போங்கன்ட்டு அதுக்கப்புறம் 3 டைம் இப்படி செஞ்சிருக்காரு. அடுத்த டைம் வந்து சும்மா ஏன்ப்பா நீ வந்துட்டு இருக்கேன்னு ஜட்ஜு கேட்டிருக்காரு. சார் இந்த மாதிரி தான் கேஸ் நடக்குது, இவர் ரிமைண்ட் பண்ணிக்கிறாரு, இல்லை சரி சம்மந்தம் இல்லை போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அது ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு.
ஓ
ஸோ இதெல்லாம் நடக்கிற விஷயங்கள். அது இந்த மாதிரி சின்ன ஒரு ஹிண்ட்டாக அப்படியே சேர்த்து கொடுத்துட்டேன் மேம்.
அற்புதம் சார். சின்ன ஒரு ஹிண்ட் இல்ல சார், மிகப்பெரிய விஷயம் இதெல்லாம். அதாவது அந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதருக்கு தான் தெரியும் இது எவ்வளவு பெரிய பயனுள்ள ஒரு தகவல் அப்படின்னு. அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
நன்றிங்க மேம், நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. சார் பேசும்போது சொன்னாரு, வால்பேப்பர் வேற, டைல்ஸ்ல இருக்கக்கூடிய படங்கள் வேற அப்படின்னு. அது என்னங்க மாற்றங்கள் கொடுக்கும்? இது குறித்த இன்னும் நிறைய விளக்கங்களை அடுத்தடுத்து வரப்போற எபிசோட்ஸ்ல நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேப்பர் பேனாவோட ரெடியா இருங்க. மீண்டும் சந்திப்போம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.